திருத்தணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியின் சார்பில் சந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுக சார்பில் வந்து ஹரி என்பவர் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
திமுக பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள்.
ஆம்.
அதிமுக தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள்.
ம்.
நாம் தமிழர் பனிரெண்டாயிரம் வாக்குகள்.
ம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற மக்களவை தேர்தலில் திருத்தணி தொகுதியில கட்சிகள் வாங்கிய வாக்குகளின் விவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது திமுக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக ஐம்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க தனித்து.
ம். ம். தனி தனி.
பிஜேபி தனித்து முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இந்த வாக்கு விகிதத்துல அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ எண்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க என்று சொன்னாலும் கூட இங்கு வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம்.
ம். ம்.
ஆனா சட்டமன்றத்துல வந்து இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கினவங்க இப்ப இருபத்தி ஐயாயிரம் தான் வாங்கியிருக்காங்க. நாலாயிரம் வாக்குகள் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்குது குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சு குறைஞ்சு குறைஞ்சி குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு.